சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம இந்த வாரம் வீடியோ பார்த்துருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, மணப்பாறை சந்தையில் நம்ம வாங்கிய மாடுகள், வாங்கி விற்பனை செய்த மாடுகள், நம்ம வாடிக்கையாளர்கள் கொண்டு வந்த மாடுகளை விற்பனை செஞ்சு கொடுத்தது, அதுபோக வந்து சந்தையை நல்லா கலக்குன ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டியான ஜோடி. ரேட் எவ்வளோங்க அது?
என்னப்பா
ரேட் எவ்வளோங்க இது?
இதான் ரேட்டா? 55 ரூபா சொன்னேன்.
என்ன விலை? இந்த மாதிரி நல்ல ஒரு அருமையான பதிவுகள் எல்லாம் இந்த வீடியோவில் இருக்குதுங்க. போன வாரம் பெருசாக நம்ம வீடியோ எடுக்க முடியல, அதனால் ஃபுல் வீடியோ நிறைய கேட்டிருந்தீங்க. இந்த வாரம் முடிஞ்ச அளவுக்கு நம்ம எடுத்துருக்கிறோமுங்க. நம்ம 2 வருடத்துக்கு முன்னாடி கண்ணபுரம் தேர் திருவிழாவில் கொடுத்த ஒரு ஜோடி கிடாரிகள் வந்து நல்ல உழவு பழக்கத்தோடு கொண்டு வந்தாங்க. அதையும் நம்ம விற்பனை செஞ்சு கொடுத்தோமுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு அளவு சைஸில் ஒரு 50 ரூபா பட்ஜெட்டில் ஜோடி கிடாரிகள் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதை நம்ம இன்றைக்கி வாங்கி கொடுத்துருக்குறோம். அதுபோக ரொம்ப நாள் கழித்து ஒரு அருமையான பிரம்மாண்டமான முக அமைப்பில் கொம்பு தலையில் ஒரு சினை மாடு வந்து நம்மளுக்கு கிடச்சிதுங்க. அதை வாங்கியிருக்கிறோம். அதுபோக ஜோடி காலக்கண்ணுகள்லாம் நிறைய வந்திருக்குதுங்க. காலக்கண் வீடியோவும் கேட்டிருந்தீங்க. அந்த காலக்கண் வீடியோவிலையும் பாருங்கள். இந்த சந்தை எப்போ நடக்குது, என்ன கிழமையில் இருக்குது? முதல்ல வந்து பார்த்திங்கன்னா 2 நாள் வித்தியாசமாக நடந்துகிட்டு இருந்ததுங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாறுதெல்லாம் மாற்றி நடத்திட்டு இருக்கிறாங்க இப்போ ஒரு 2-3 வாரமாக. அதையும் இந்த வீடியோ பதிவில் நம்ம தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. வண்டிகளை ஒவ்வொன்றா உள்ளே வந்துட்டு இருக்குதுங்க. மதியம் ஒரு 2:30 மணிக்கு வந்து வண்டிகளை வந்து விட்றாங்க. அதாவது வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை மதியம் 2:30 மணிக்கு வந்து வண்டிகளை விட்றாங்க. நல்ல மாடுகளை முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியிலேயே வந்து வியாபாரிகள் வந்து வாங்கிடுவாங்க. வாங்கி வந்து மீண்டும் வந்து மறு விற்பனை பதிவு உள்ளேயே பண்ணுவாங்க. அதுதான் வியாபாரம். அதாவது நல்ல மாடுகள் வந்து வியாபாரி வாங்கி கட்டினா தான் அவங்களுக்கு லாபம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா உள்ளேயும் வந்து நம்ம வாங்குறவங்க வாங்கலாம். அதே மாதிரி ரெகுலராக கொண்டு வரவங்க வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு நாளைக்கு நம்ம போய் கேட்குறவங்கள விட ரெகுலராக கொடுக்குற வியாபாரிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா கொடுப்பாங்க. ஒவ்வொரு வியாபாரியுமே வந்து ஒவ்வொரு 4 மாடு கொண்டு வராங்கன்னா மாட்டுக்கு 2 பேர் 3 பேர் வந்து ரெகுலராக வச்சுருப்பாங்க. அவங்க 1000 2000 கூட குறைய கம்மியாக கேட்டாலும் அவங்களுக்கு தான் முதல்ல விற்பனை செய்வாங்க. கடனுக்கு கூட விடுவாங்க. இந்த ஏறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒவ்வொன்று வந்துட்டு இருக்குது. ஒவ்வொன்றையும் பார்த்திங்கன்னா உள்ள விலை நிலவரத்தை நமக்கு பார்க்குறோமுங்க. நம்மளே வந்து வீடியோ பதிவு தெளிவாக சொல்கிறோம். இந்த சந்தைக்கு நீங்கள் வர வேண்டிய கிழமை வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறைங்க. மணப்பாறையில் செவ்வாய்க்கிழமை மதியம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய சந்தையிலைங்க. வெட்டு மாடுகள், வளர்ப்பு மாடுகள், உறுதி எருதுகள், ஜோடி காளைகள், கன்றுக்குட்டிகள், மணப்பாறை கிடாரி கன்றுகள், மணப்பாறை காளைக்கன்றுகள், இந்த மாதிரி வண்டி மாடுகள், மணல் வண்டி எருதுக்கு தேவையான எருதுகள் எல்லாமே நிறைய வந்து சிந்து மாடு, ஹெச்எஃப் கன்று எல்லாமே வருதுங்க. இது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா பல அந்த காலத்துலேருந்து மிக பிரம்மாண்டமாக நடக்கக்கூடிய சந்தைங்க மணப்பாறை மாட்டு சந்தை. வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த எருதுகள்லாம் வந்து என்னென்ன விலை நிலவரம் அப்படிங்கிறதையும் பார்த்துடலாமுங்க. ஜோடி ஜோடியாக கொண்டு வருவாங்க. ஒத்தொத்த மாடுகளாலும் வந்தாலும் நீங்கள் வேணும்னா வாங்கி சேர்த்திக்கலாமுங்க. விவசாய பயன்பாடுகளுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் வாங்கி சேர்த்திக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்குங்க. சந்தையிலே வந்து பார்த்திங்கன்னா நேற்று ஹை கிளாஸில் ஹை ரேட்டில் விற்பனையான எருதுகளுங்க. இது எங்கே வாங்கியிருக்குது, யார் வாங்கியிருக்காங்க, என்ன விலை நிலவரம் என்ன, எல்லாம் எத்தனை பல், எல்லா டீட்டெயில்ஸுமே வந்து வீடியோவிலையும் நம்ம பார்க்கலாமுங்க.
இன்றைக்கி சந்தைக்கு வந்ததுலேயே வந்து பார்த்திங்கன்னா இளம் ஜோடியில் நல்ல ஹை குவாலிட்டியான செவலை மற்றும் மயிலை காளைகளுங்க. இந்த காளை வந்து பார்த்திங்கன்னா 4 பல் மற்றும் 6 பல்லுங்க. மயிலை வந்து 4ஆம் பல்லுங்க. செவலை வந்து 6 பல் உடிச்சிருக்குதுங்க. ரெண்டுமே ஒரு 4 பல் தரம்னு சொல்லாமுங்க. குவாலிட்டியில் நல்ல சிறந்த குவாலிட்டி. ஜோடி ஒப்பனையும் வந்து பார்த்திங்கன்னா 95% நல்ல சிறந்த ஜோடின்னு சொல்லாமுங்க. அந்தளவுக்கு நம்ம மாடை வந்து வச்சுருந்த மகராசன் அந்தளவுக்கு வச்சுருந்துருக்குறாங்க. ரெண்டுமே வந்து மணல் வண்டிக்கு வேலைக்கு பட்டையாக போகும்னு சொல்லியிருக்காங்க. உழவு மணல் வண்டிக்கு புறமாட்டிலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அப்பேற்பட்ட புறமாடு, நெஞ்சகலம், கைகள் ஊக்கம், அந்த காங்கை மாடுகளுக்கு உண்டான அந்த தோரணை. இன்றைக்கி சந்தையில் வந்ததில் இளம் ஜோடியில் இது ஒரு டாப்பான ஜோடின்னு சொல்லாமுங்க. இதோட விலை நிலவரம் அப்படிங்கிறது 1,60,000 ரூபாய் வந்து வியாபாரி வந்து கேட்டாங்க. நம்ம கூட வந்த நண்பர்களே வந்து பார்த்திங்கன்னா நம்மளே 1.20 1.25 வரைக்கும் கேட்டிருந்தாங்க. நம்ம நண்பர் இன்னொரு 5 ரூபா சேர்த்தி வாங்கலாம்னாரு, அவருக்கு வேணும் அப்படின்ட்டு. அவருக்கு ஒரு 1,30,000 வரைக்கும் நம்மளும் சொன்னோம். காலை ரெண்டும் கொடுக்கலைங்க. 1,32,000க்கும் சொன்னோமுங்க, கொடுக்கல. அதுக்கப்புறம் நம்ம விட்டுட்டு வந்துட்டோமுங்க. நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம நண்பர் கூட வந்த இன்னொரு நண்பர்கள் வந்து 1,40,000 ரூபாய்க்கு வந்து இந்த ஜோடி வந்து வாங்கிட்டாங்க. இன்றைக்கி வந்து எருதுகள் காளைகள்லாம் வந்து விற்கிது. விலை நிலவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த மாதிரி வந்து பாருங்கள் அப்படிங்கிறக்காக தான் வந்து வீடியோ போடுறோமுங்க. இந்த ரெண்டு ஜோடி வந்து பார்த்திங்கன்னா 1.60 சொன்னாங்களுங்க. ரெண்டுமே வந்து பல் சேர்ந்த எருதுகள், வேலைக்கு உழவுக்கும் நல்ல கேரண்டி. ரெண்டுமே நல்லா கழுத்தடி, நல்ல கழுத்தடியான மாடுகளுங்க. பல்லு சேர்ந்த எருதுகள் தான். வண்டியிலேருந்து எப்படி அலங்காமல் இறங்கி வருதுன்னு பாருங்கள். சைஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹெவியான சைஸ், நெஞ்சூக்கம், கைகால் ஊக்கம், அகலம். இதுவும் ஜோடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 80% ஒரு தரமான ஜோடி. ரெண்டுமே வந்து அழகுல ஜோடி சேருது இல்லையோ, வேலையில் வந்து அந்தளவுக்கு நல்லா ஜோடியாக சேருது. ரெண்டும் இடது வலது மாறாமல் வண்டியிலேருந்து இறங்கி அதுவாக திரும்பி போகுதுங்க. நல்ல வேலைக்கு தெளிவான மாடு விவசாயத்துக்கு வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மணப்பாறை மாடு சந்தைக்கு வந்தீங்கன்னா எருதுகள் வாங்கலாமுங்க. அப்புறம் இன்னொன்று, யாருமே கேட்குற காடில் வெட்டுக்கு தான் போகுது அப்படின்னு வந்து வெளியில் சின்ன சின்ன புரிதல், அதாவது ஒரு அறியாமையில் சொல்கிறவங்கள நம்பி நீங்கள் ஏமாற வேண்டாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா எருது ஒன்று ஜோடி வந்து நல்ல ஜோடிகள் ஒரு 1, 1.10, 1.15, 1.30 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. வேலைக்கு ஆகாமல் ரொம்ப வயது மூர்த்தது, ஏதாவது வேறு ஏதாவது உச்சம் அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பக்கம் விற்பனை செய்கிறாங்க. அதுகளுமே வந்து பார்த்திங்கன்னா கறிக்கே இன்றைக்கி 1.5 லட்ச ரூபா வரைக்கும் எருதுகள் விற்கிதுங்க, மாடுகள் விற்கிது. கறி உடம்புல எந்த அளவுக்கு வெயிட் இருக்கோ அதை பொறுத்து விற்கிதுங்க. இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1.40 சொல்லிகிட்டு இருந்தாங்க. செவலை மற்றும் மயிலை கேட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. இதையும் வந்து நல்லா பட்டுக்கோட்டை பாட்டி கேட்டுகிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் லம்பாடி காளைகள் நிற்கிதுங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி கண்ணபுரம் தேர் திருவிழாவில் செவலை மற்றும் மயிலை கிடாரிகளாக வந்து நம்ம கொடுத்துருந்தோமுங்க. இது ரெண்டுமே வந்து நல்ல வேலைக்கு பழக்கி நல்ல உழவுக்கு, அதாவது பரம்படிக்கிறதுக்கு நல்லா தெளிவாக பழக்கி ஓட்டிகிட்டு இருந்தாங்க. ரெண்டுமே வந்து ஒவ்வொரு கன்று போட்டுருச்சுங்க. செவலைக்கு காலை சேர்த்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு 2 மாதம் ஆகுதுன்னு சொன்னாங்க. ஃபோனில் வந்து தகவல் கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி கொண்டு வரோம் வந்து விற்றுக்கலாமான்ட்டு. சரி கொண்டு வாங்க, அங்கே விற்கல அப்படின்னு நம்ம கொண்டு வந்துடலாம், சேனலில் போட்டு விற்பனை பதிவு போட்டுக்கலாம், நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்மளும் இந்த சந்தைக்கு போயிருந்தோமுங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா 75,000 ரூபா விலை சொல்லி 50 ரூபாயிலேருந்து 55 கேட்டு 60 கேட்டு கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5-6,000 ரூபா முன்ன பின்ன மீண்டும் வந்து ஒரு விவசாயி, பட்டுக்கோட்டையை சேர்ந்த விவசாயி வந்து மீண்டும் வந்து உழவுக்கும் வந்து பரம்படிக்கிறக்க வேணும்னு வாங்கிட்டாங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா சந்தையிலேயே வந்து கிடாரிகளில் நல்ல சிறப்பான கொம்புதலையிலையும் கண்ணாமூடிலையும் ரெண்டுமே வந்து ரெட்டப்பிறவையாட்டம் நல்ல 4 பல் 6 பல் அந்த மாதிரி சைஸ்லேங்க. என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா பொடி இது வந்து ஒரு 56,000 ரூபா விலை சொன்னாங்க. இதையும் நம்ம நண்பருக்கு ஏதோ வாங்கியிருக்குதுங்க. இதுவும் வந்து உழவுக்கு அருமையான பயன்பாட்டுக்கு நான் விவசாயத்தை பணிக்கு நல்ல எல்லா வேலையும் செய்யும் அப்படிங்கிறது கேரண்டிங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா கேரண்டி அப்படிங்கிறது எல்லோரும் எல்லாத்துக்கும் கொடுக்க மாட்டாங்க. அதனுடைய ஆள் வேல்யூபிளை பொறுத்து ஒரு ஆள் அந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு தான் நம்ம வாங்கிக்கணுங்க. வேலைக்கு போகலைன்னா வந்து திருப்பி விட்டுறலாம். அந்த கண்டிஷனில் தான் நம்ம மாடு வாங்கணுங்க. 56 ரூபா விலை சொன்னாங்க. ஒரு 51 ரூபாய்க்கு வந்து நம்ம பட்டுக்கோட்டையை சேர்ந்த நண்பர் சாரிங்க பக்கத்துலேயே லோக்கல் பரம்படிக்கிறதுக்கு வேணும்னு சொல்லி வாங்கினாங்க. நம்மளும் வந்து வாங்கி கொடுத்துட்டோம். இதுகெல்லாம் வந்து எருதுகள், பல்லு சேர்ந்த எருதுகளுங்க. நல்ல முரட்டு சைஸில் ஆள் உயரத்துக்கு மேலே. இதெல்லாம் வந்து பழைய மாடுகளுங்க. வயசெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வயசு அப்படிங்கிறதுல இந்த எருதுகளுக்கு எல்லாத்துக்குமே வந்து அசால்ட்டாக 10 வயசு அப்படிங்கிறது இருக்கும். நல்லா விளைஞ்ச மாடுகளுங்க ரெண்டுமே. உங்களுக்கு பல்லு சேர்ந்தாலும் இன்னொரு 4-5 வருஷத்துக்கு ஓட்டக்கூடிய அளவுக்கு மாட்டில் இன்னும் ஸ்ட்ரென்த் இருக்குது. வேலை பழக்கத்தில் நல்லா கழுத்தடி இருக்குதுங்க. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பல்லுகள்லாம் இன்னுமே முளைப்பல் மாதிரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எப்பவுமே இந்த எருதுகளை பொறுத்தளவுக்குங்க ஓட்ட ஓட்ட மாடு ஊருன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் மறுக்கா 2 வருஷம் வந்து நாட்டு மாடுகளை பொறுத்தளவுக்கு மாடு வந்து ஊர் விரிஞ்சு வருங்க. ஒரு சிலர் வந்து பல்லு சேர்ந்துருச்சுன்னா வயசாயிருச்சு அது ஆகாது அப்படிங்கிற மாதிரி சந்தேகமெல்லாம் இருக்கும். அப்படியெல்லாம் கிடையாது. பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாடுகள்லாம் வந்து மறுபடியும் ஊறும். அதாவது ஊறும் அப்படின்னா மாடு நல்லா இன்னுமே விளைஞ்சி வரும். நல்லா விரிஞ்சு நீளத்துலேயும் உயரத்துலேயும் அகலத்துலேயும் பல்லு சேர்ந்ததுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் அது வரைக்கும் மாடு வரும். அதுக்கப்புறம் மறுபடியும் 4-5 வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 18-20 வருஷத்துக்கு தாராளமாக வச்சுருக்கலாமே. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு தேரியிலேருந்து வந்த மாடு. ஆனால் இங்கே இருந்த லோக்கலில் தான் இருந்திருக்குதுங்க. வியாபாரி இதை கொண்டு வந்திருக்காங்க. 1.25, 1.30, 95,000 இந்த மாதிரி ரேட்லேயும் இருக்குது. அப்படியே அந்த பக்கம் போய் பார்த்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை மற்றும் மயிலக்காளைங்க. நல்ல வயசாயிருச்சுங்க. ஆனால் பல்லு இன்னும் தெளிவாக இருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வெட்டு மாடுகளுங்க. இந்த வத்தக்கறவை மடியாம்பு சுத்தமில்லாமல் வந்தது அந்த மாதிரி. இந்த செவலை மற்றும் மயிலை வந்து பார்த்திங்கன்னா இதே சந்தையில் வந்து ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி இதே சந்தையில் வந்து 1,47,000க்கு வந்து விற்ற மாடுங்க. அப்போவே பல்லு சேர்ந்துருந்துன்னு சொல்லி சொன்னாங்க. 1,47,000க்கு இறங்க இறங்க விற்ற மாடுங்க. மேலும் 47,000க்கு வாங்கி மறுபடியும் 10,000 லாபத்துக்கு வந்து அங்கேயே 1.57க்கு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி இதே சந்தைக்குள்ளே விற்றுருக்குதுங்க. இன்றைக்கி வந்து மீண்டும் வந்து வேலையெல்லாம் முடிச்சுட்டு விற்பனை செஞ்சிடலாம் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஒரு 65 ரூபாய், ஒரு 70-75 ரேஞ்சில் வந்திருக்குது. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுவும் வந்து பழச்சேர்ந்தர்கள் தானுங்க.
இந்த செவலை மற்றும் மயிலைக்கு வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் வயசு அப்படிங்கிறது ஒரு 15 வருஷம்லாம் தாராளமாக இருக்குங்க. இதுக்கு ரெண்டும் இதுகளுக்கு ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒரு 12 வருஷம் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும். இன்னுமே நல்ல முறையாக வச்சுருந்தா வந்து பார்த்திங்கன்னா பருத்தி கொட்டை அடர் தீவனம்லாம் கொடுத்து நல்லா தெளிவாக வச்சுருந்தா இன்னும் 5-6 வருஷத்துக்கு உழைக்கிற அளவுக்கு மாடு கிட்ட வலு இருக்குதுங்க. இந்த கன்றுகள்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி காளை கன்றுகள், ஜோடி கிடாரி கன்றுகள் இதெல்லாம் வந்திருக்குதுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பாருங்கள். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ரூபா பட்ஜெட்டுக்கு 48 அந்த ரேஞ்ச் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறையில் ஜோடி ஒரு 65 ரூபாய்க்கு ஒரு ஜோடி விற்றுதுங்க. என்ன கொஞ்சம் வாடலாக இருக்கும் நம்ம வீடியோவில் போடுற மாதிரி கன்றுகளில். அந்த வீடியோவை பார்த்து இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சி பிடிக்காத மாதிரி இருக்குங்க. அந்தந்த ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி மாடுகள் வரும். நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஏதாவது நல்ல கன்னாக வந்தால் வாங்கிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்திருக்கிறோமுங்க. இதெல்லாம் நம்மளுக்கு பிடிக்காது. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டு, இந்த லோக்கலில் இருக்கிறவங்க. இது ரெண்டுமே வந்து கெடாரி கன்றுங்க, காளைக்கன்று கிடையாது. ஒரு பிள்ளை கன்று, அந்த பக்கம் ஒரு மயிலை கன்றுங்க. ரெண்டுமே கெடாரி கன்று. நம்ம ஆரம்பத்தில் சொல்லியிருந்தோம் இல்லைங்க, ஒரு சின்ன ஜோடி ஒரு 4 பல் 6 பல்லில் வந்திருக்குதுன்னு. அந்த மாதிரி ஒரு அளவான சைஸில் சின்ன மாடுகளாக வந்து சேருங்க. அதே வந்து பார்த்திங்கன்னா 48 ரூபா 49 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி ஒரு 35லேருந்து ஒரு 40 45 வரைக்கும் சொன்னாங்க. இந்த ஜோடி ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்ச விற்பனை ஆயிருச்சுங்க. 39,000க்கு வந்து இந்த ரைட் சைடில் இருக்கிற ஜோடி விற்பனை ஆயிருச்சு. அது போக வந்து ஒரு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வந்ததில் ஒரு செவலை மற்றும் மயிலை காளைங்க. என்ன ரெண்டுமே ஜோடி இல்லை. செவலை வந்து கொஞ்சம் விரிகொம்பாக போயிடுச்சுங்க. மயிலை வந்து கொஞ்சம் கட்டை கொம்பாக கிட்டி கொம்பாக போயிடுச்சு. உடல் இருந்த அளவுக்கு வந்து உடம்பு இருந்த அளவுக்கு வந்து தலை பத்தாமல் போயிடுச்சுங்க. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 ரூபா கண்டிஷனில் வேலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாமே இந்த லோக்கலில் வந்து உழவு பயன்பாட்டுக்கு வாங்கி கொண்டு இப்போ இருந்த உழவு பழக்கிவாங்க. மதுரைக்காரங்க கேட்டுக்கிட்டு இருந்தாங்களுங்க. நம்ம அதுக்கப்புறம் கேட்கல. நம்மளுக்கு ஜோடி ஒப்பனையாக இருந்தால் கண்டிப்பாக இந்த செவலை மயில் நம்மளே வாங்கியிருக்கலாம். இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு மட்டத்தலையோடு இருந்ததுங்க. இது ஒரு நெத்திச்சுட்டியோட இது லோக்கல் கன்றுங்க. இது வந்து மணப்பாறை காலக்கண்ணுன்னு சொல்லாமுங்க. ஒரு அளவு சைஸான மாடாகும். ஒரு அழுக்கு நிறத்தில் வரும். நிறம் சுத்தம் பத்தாமல் போச்சுங்க. பொடி கன்று அது நம்ம வாங்கிட்டு வந்தாலும் ஊட்ட வைக்கிறதுக்கு மாடு இல்லைங்கிறதுக்காக வாங்கலை. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா மயிலக்கன்று. இது அருமையான கன்றுங்க. மயிலக்கன்று ஒரு கிடாரி கன்றுங்க, ஒரு வெள்ளை மயிலக்கன்று. இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா அந்த மணப்பாறை ரகத்தில் வரக்கூடிய செவலை மற்றும் மயிலை நல்ல கால் கருப்போடு இருந்ததுங்க. இதுகளும் ஒரு தரமான ஒரு தரமான மாடான்னு வைங்களேன். ஒரு நல்ல ஒரு அளவான மாடுகளாகும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 58,000 விலை சொல்லிகிட்டு இருந்தாங்க. விலை அனுசரித்து தான் சொன்னாங்க. நான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. என்ன விலைக்கு முடிஞ்சதுங்கிறது தெரியல. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கின ஒரு அழகில் சிறந்த மாட்டை வந்து வீடியோவில் காமிக்கிறோம் பாருங்களேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு 2-3 வருஷத்தில் அதிக அளவில் நம்ம மணப்பாறை வரலைங்க. போன வாரம் இந்த வாரம் 2 வாரம் தொடர்ந்து வந்தோம். வந்ததில் வந்து பார்த்திங்கன்னா வந்ததையும் கண்ணில் பட்டதையும் உடனே வாங்கி கட்டக்கூடிய மாடு அப்படிங்கிறது சினை மாடு. நம்ம காங்கை மாட்டில் நம்பர் 1 ஜாதி கூறில் கொம்பு தலையிலைங்க. ஹை குவாலிட்டியான ஒரு முக அமைப்பில் மடிகாம்பு சுத்தத்தில் புறமாடு ஏற்றம் வால் சின்ன அதான் எல்லா பொறுப்பும் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாடு எல்லா பொறுப்பும் இருக்குது. இந்த மாட்டை இங்கேயே தான் வாங்கினோமுங்க. நம்ம 51,000 ரூபாய்க்கு நம்ம வாங்கிட்டோமுங்க. 62 ரூபா விலை சொன்னாங்க.
1000 ரூபாய்க்கு வாங்கிட்டோம். வாங்கி நம்ம இங்கேயே வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்துடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வாங்கினோம்ங்க. ஆனால் இங்கேயே வந்து லோக்கலில் இருந்த கூட வந்திருந்தவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க நண்பருக்கு வேணும்னு வாங்கினாங்க. வாங்கி அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் நம்ம 2000 லாபத்துக்கு கொடுத்தோம். அவங்க திருப்பி ஒரு 3000 லாபத்துக்கு இங்கேயே விற்றுட்டாங்க. ஏன்னா ஒரு அரை மணி நேரத்தில் மாட்டுக்கு வந்து 5000 ஏறுது அப்படிங்கிற பட்சத்தில் மாடு வந்து குவாலிட்டி அந்த அளவுக்கு இருந்தங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா படபடப்படன்னு ஒரே மணி நேரத்தில் 5000 விலை ஏறிக்குங்க இந்த மாட்டுக்கு. நம்ம பகுதியில் இந்த மாதிரி மாடுகள் அப்படிங்கிறது கம்மியாயிருச்சுங்க. இங்கேயும் வந்து நிறைய மாடுகள்லாம் வரல. ஆனால் அந்த ஒரே மாடு தான் வந்தது. வந்ததையும் நம்ம வாங்கிட்டு நம்ம வாங்கினதே ஒரு அரை மணி நேரத்தில் வந்து இன்னொருத்தர் கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு ஒரு 2000 லாபத்துக்கு கொடுத்துட்டு மீண்டும் வந்து அவங்க ஒரு 3000 லாபத்துக்கு வந்து அந்த மாடு வந்து லோக்கல்லே இருந்த மாடு, எங்களுக்கு தெரிஞ்ச மாடு, எங்களுக்கு கொடுங்க அப்படின்ட்டு அந்த லோக்கல் பக்கத்தில் ஊருக்காரங்களே வந்து வாங்கிட்டாங்க. இதை சொல்லுவாங்க, உள்ளூரில் கீழே மாடு வாங்க மாட்டோம், அந்த மாடு சந்தைக்கு போனதுக்கப்புறம் அதே மாடு திருப்பி வாங்குவோம் அப்படின்னு. அந்த மாதிரி அவங்களே வந்து விலை எவ்வளோ வேணாலும் பரவாயில்லன்னு வாங்கிட்டாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா மணி 4:30 4:45 ஆயிடுச்சுங்க. 5 மணி கிட்டத்தட்ட ஆக போகுது. எருதுகள் இன்னுமே வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி எருதுகள் வரத்து அப்படிங்கிறது ரொம்ப அதிகம். இன்னும் வேறு மாதிரி எந்த மாதிரியெல்லாம் வீடியோ வேணும் அப்படின்னு வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. நம்ம ஏதாவது இந்த வீடியோவில் சொல்ல தவறி இருந்தாலோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலோ எல்லாமே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதே மாதிரி மணப்பாறை சந்தைக்கு நீங்கள் வந்து மாடுகள் கன்றுகள் வாங்கணுன்னாலும் வாங்க தாராளமாக. நம்ம வந்து வாரம் வாரம் வர முடியலனாலும் அதுக்கு உண்டான கான்டாக்ட் வந்து நம்ம கொடுக்குறோமுங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னைக்கு கேட்லேருந்து உள்ளே வர வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் வேணுனாலும் வாங்கி கட்டுறதுக்கோ இல்லை உங்களுக்கு வண்டி வாகனத்துக்கோ மாடுகள் கன்றுகள் வாங்கி கொடுக்குறதுக்கோ அனைத்து வகையான சப்போர்ட்டும் நம்மளால் பண்ண முடியுங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம எல்லாத்துக்கும் பண்ணி கொடுக்குறோம். நம்மளே வந்து வாரம் வாரம் நீங்கள் ரெகுலராக வர முடியாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 150 கிலோமீட்டர் வருது நம்ம இடத்துல இருந்துங்க. இந்த ரெண்டு கன்று தான் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்தில் வந்து 55 ரூபா விலை சொன்னாங்க இல்லைங்களா. 40 ரூபா 41 ரூபா வரைக்கும் கேட்குறாங்க. இன்னுமே விற்பனை ஆகலைங்க. கிட்டத்தட்ட மணி அப்படிங்கிறது ஒரு மணி நேரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஒரு 55 சொல்லி 53 கொடுக்கலாம், 51 கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காரே தவிர வந்து இன்னுமே கன்று விற்பனை ஆகலை. ஆனால் கிட்டத்தட்ட 40 ரூபா 42 ரூபா வரைக்கும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த பட்ஜெட்டில் வாங்கலாம். ஆனால் விலை அதிகமாக தான் சொல்கிறாங்க. என்னென்னா இந்த தலை செட்டில் அளவான கண்ணாத்தான் வருங்க. நல்ல பெரிய ஒரிஜினல் காங்கி மாடாக வரலைனாலும் தரமான மாடாக வந்து சேருங்க. கொம்பு தலையில் ஒரு சின்ன ஜோடியாக வந்து சேருங்க. இந்த எருதுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் வர வரவே வந்து வியாபாரி வாங்கிட்டாங்க. இது ரெண்டையும் வந்து 1.5க்கு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டும் நல்லா கழுத்தடி. இந்த மாடு வந்து ஒரு சென மாடு தாங்க, இளம் சென மாடு. இது வந்து ரொம்ப ஒரு சுத்தரமான மாடு. இது ஒரு 27,000 ரூபாய்க்கு ஒரு வியாபாரி தான் வாங்கியிருக்கிறாங்க. அதுபோக இங்கே வரக்கூடிய மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு காலையில் ஜல்லிக்கட்டில் கலைஞ்சது, ரேக்லா ரேஸில் கலைஞ்சது, இந்த மாதிரி காளைகளும் நிறைய வரும். மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படின்னு தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.